ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நல்லா கம்ம கம்மன்னு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு காளான் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். என் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை தேடி வரும். இப்போ காளான் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. மிக்சி சாரில் ஒரு கைப்பிடி புதினா, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ரெண்டு பூண்டு உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிக்கணும். குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஒரு பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, பிரிஞ்சிலாம், அன்னாசிப்பூ, ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். அரை கிலோ காளான், முக்கால் கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு இரநூறு கிராம் வெங்காயம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கும் போதே பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் கூட வேணும்னா இன்னொரு பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அப்போ தான் பிரியாணி நல்லா வாசனையாக இருக்கும். தக்காளி வந்து மீடியமான சைஸில் நாலு தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு வந்து எப்போதுமே தக்காளி கம்மியாக தான் சேர்க்கணும். தக்காளி நிறையா சேர்த்திங்கன்னா பிரியாணி வந்து புளிப்பாக இருக்கும், அவ்வளோதான் டேஸ்ட் நல்லா இருக்காது. தக்காளி சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலாவை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள்தூள், ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். மசாலாவில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். மசாலாவில் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே காளானை சேர்த்துக்கலாம். இந்த காளானை ரெண்டு மூணு டைம் நல்லா அலசிட்டு கட் பண்ணிக்கணும். ஏன்னா காளானில் அழுக்கு, மண், தூசியெல்லாம் இருக்கும். அதனால் நல்லா ரெண்டு மூணு டைம் அலசிக்கணும். காளான் கடையில் வாங்கினீங்கன்னா வாங்கின அன்றைக்கே சமைச்சிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சமைச்சிங்கன்னா டேஸ்ட்டு மாறிடும். காளானை இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கணும். காளானை நல்லா வதக்கியாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்க்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அரிசியை சேர்த்துடலாம். அரிசியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அரிசியை மெதுவாக கிண்டணும், உடையாமல். நம்ம ஏற்கனவே புதினாவை இஞ்சி பூண்டோட சேர்த்து அரைச்சிருக்கோம், அதனால் இப்போ கம்மியாக சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடிக்கலாம். நான் வந்து குக்கருக்கு வெயிட் போடலை. அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு ஒரு நாற்பது நிமிஷம் வேகணும். பாருங்கள், நாற்பது நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், காளான் பிரியாணி எவ்வளோ உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்குன்னு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சூப்பரான காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.